வருகிறது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். இம்முறை நான்காம் இடத்திற்கு தள்ளப்படும் அதிமுக. பெரும் சிக்கலில் அதிமுக. Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக எம்எல்ஏ இருந்தார், அவர் மறைந்து விட்டார் எலெக்ஷன் போது தெரியும். இப்போ ஜூன் நான்காம் தேதி தேர்தல் கமிஷன் வேட்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை வெளியிடும். அதற்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறகு விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தலுக்கு தேர்தல் ஆணையம் தயாராகும். ஏன்னா இப்போதைக்கு அப்படி தானே தமிழ் இப்போ இந்தியா முழுக்க தேர்தல் ப்ரொசீஜர். விக்கிரவாண்டி தேர்தலையும் இதே நான்கு முனை போட்டி இருக்கும். திமுக ஏற்கனவே சிட்டிங் எம்பி, அவர் மறைந்ததுனால மக்களிடையே அனுதாபம் இருக்கும், அசுர பலம் என்னான்னு கேட்கவே தேவையில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணி. பிஜேபி கூட்டணியில் எப்படி அது பாமக ஹார்ட்லேண்டு, பாமக தான் நிற்கும், அந்த நம்ம அதனால சொல்ல தேவையில்லை. நாம் தமிழர், நாம் தமிழரை பொறுத்தவரை இம்முறை காடுவெட்டி குருவின் மகளை நிற்க வைக்கப் போவதாக பேச்சு இருக்குது. நாம் தமிழர் எப்படி நிறுத்துவாங்கன்னே தெரியாது. வித்யா வீரப்பனை கிருஷ்ணகிரியில் நிறுத்தலையா, தருமபுரியில் நிறுத்திருக்கணும், பட் கிருஷ்ணகிரியில் நிறுத்தலையா, அந்த மாதிரி எப்படி வேணாலும் நிறுத்துவாங்க. எந்த சமுதாயத்துலேருந்து யார் வேணாலும் வேட்பாளர் நிறுத்தி அவங்க ஒரு மாதிரி வளர்ந்துன்னு இருக்காங்க. அடுத்து அதிமுக. அங்கே அதிமுக ஏற்கனவே தோற்ற கட்சி தான் கூட்டணியோட. இது வன்னியர் பெல்ட்டு. அதனால் என்ன நடக்கும், வன்னியர் ப்ளஸ் ஆதி திராவிடர் வாக்குகள், ஆட்சி அதிகாரம், அதான் தெரியுமே ஈரோடு கிழக்கு தேர்தல் தான். அந்த மாதிரி என்ன பண்ணோம், திமுக அனைத்து கட்சியிலும் டெபாசிட் போக வைக்க தான் முயற்சி செய்யும். அடுத்து என்ன நடக்கும், ரெண்டாவது இடத்துக்கு பாமகவிற்கும் சப்போஸ் காடுவெட்டி குரு மகள் இருந்தால் நாம் தமிழருக்கும் தான் போட்டி இருக்கும், ரெண்டு மூணாவது இடம். அதிமுக நிலைமை நாலு. இதுதான் எடப்பாடியின் மற்றொரு சாதனை. தொடர் தோல்வி நாயகன் எடப்பாடியின் கிரீடத்தில் மற்றொரு மைல்கல்லாக, மற்றொரு பெரிய மாணிக்கமாக, முத்தாக, வைரமாக மின்னப்போவது விக்கிரவாண்டியின் இடைத்தேர்தல். நன்றி, வணக்கம்.